அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் செவ்வாய்க்கிழமை அன்று இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே varahi amman வழிபாடு செய்யும் பக்தர்கள் இந்த ஒரு பரிகாரம் செய்து பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் கடன் பிரச்சனை தீர்வதற்கான வழிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று வராகி வழிபாடு மிக சிறப்பான ஒரு வழிபாடு. varahi amman படமோ சிலை இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வந்து வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும், நினைத்த காரியம் நிறைவேறும். அதாவது ஒரு சொந்த வீடோ ஒரு இடமோ வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் வந்து வாங்க முடியும். செவ்வாய்க்கிழமை அன்று வராகி அன்னை வழிபாடு செய்பவர்கள் வராகி அன்னைக்கு thuvaram paruppu தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம், அல்லது நெய் தீபம் ஏற்றி வைத்தும் வழிபாடு செய்யலாம். வராகி அன்னைக்கு பூக்கள் வந்து செவ்வரளி மலர்கள் வைக்கலாம். ஒரு எலுமிச்சை பழம் வைத்து வழிபாடு செய்யும்போது ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். எலுமிச்சை பழம் வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து பண பிரச்சனை தீரும் மற்றும் உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி அனைத்துமே தீரும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அன்னைக்கு வந்து எலுமிச்சைப்பழம் மிக உகந்தது. அதனால் எலுமிச்சைப்பழம் வைத்து வழிபாடு செய்யலாம். எளிமையாக வழிபாடு செய்யும் விரும்புபவர்கள் வராகி அன்னைக்கு பூக்களால் அலங்காரம் செய்துட்டு ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த thuvaram paruppu தீபம் வந்து உங்களுக்கு சொந்த வீடு அமைவதற்காக, கடன் பிரச்சனை தீர்வதற்காக ஒரு அற்புதமான தீப வழிபாடு தான் இந்த வழிபாடு. கடன் பிரச்சனை தீர்வதற்காக, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீர்வதற்காக இந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த நேரத்தில் செய்ய வேண்டும்? நீங்கள் பூஜை பண்ணாதவர்களாக இருந்தால் கூட இந்த பரிகாரம் மட்டும் செய்தால் போதும். வராகியனையும் முருகனையும் மனசார பிரார்த்தனை செய்துக்கோங்க. செய்துட்டு செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரம் செய்யுங்க. எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரும். எப்படி பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படின்னா, கட்டாயமாக சிவப்பு நிற துணி வேண்டும். ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து thuvaram paruppu எடுத்துக்கோங்க. thuvaram paruppu சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு செம்பருத்தி பூ வைங்க. வைத்திய பிறகு பத்து ரூபாய் இருக்குது பார்த்தீங்களா, பத்து ரூபாய் எடுத்தும் அதில் வைங்க. இந்த மூன்றும் சேர்த்து நீங்கள் முடிச்சு போல் கட்டி உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துலையோ அல்லது பூஜை அறையிலையோ அல்லது நீங்கள் வந்து தென்மேற்கு பகுதியிலோ அல்லது தென்கிழக்கு பகுதியிலோ நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்து வைக்கணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு வந்து பண வசியம் ஏற்படும். கடன் அடைவதற்கான பணம் உங்களை வந்து தேடும். ஏதாவது ஒரு ரூபத்தில் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடையும். ஏதாவது ஒரு சேமிப்பு கூட உங்களை வந்து கைக்கு வந்து சேரலாம். நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பரிகாரம் கட்டாயமான முறையில் செய்து பாருங்கள். நல்ல மாற்றத்தை varahi amman அருளால் உங்களால் உணர முடியும். இந்த பரிகாரம் செய்துட்டீங்க, செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு ஒன்பது செய்துட்டீங்க. இது நீங்கள் எப்போதும் இந்த பரிகாரத்தை மாற்ற வேண்டும் அப்படின்னா அடுத்த வாரம் திங்கட்கிழமை நீங்கள் அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த பத்து ரூபாவை நீங்கள் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அந்த செம்பருத்தி பூவை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. thuvaram paruppu பறவைகளுக்கு போட்டுருக்கோங்க. அந்த பத்து ரூபாய் எடுத்து நீங்கள் கோவில் பக்கத்தில் ஆலயம் போகும்போது நீங்கள் அதை வந்து உண்டியில் போட்டுக்கோங்க.
உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் இது கொடுக்கும். இது வந்து ஒரு ஐந்து செவ்வாய்க்கிழமை அல்லது ஒன்பது செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு சேரும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரம் கட்டாயமான முறையில் அனைவருமே செய்து பாருங்கள். கடன் பிரச்சனையில், பண பிரச்சனையில் அவதிப்படுறவங்க அனைவருமே செய்து பாருங்கள். நகை அடமானத்தில் இருப்பவர்கள் கூட நகை சீக்கிரமாக திருப்ப வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய நகை அடமானத்தில் இருக்கிற நகை உங்கள் கைக்கு வந்து சேரும். நகை அடமானத்தில் இருப்பவர்களும் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது தான் செய்ய வேண்டும். வாராகி அருளால் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாயிருச்சு லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.